ஹலோ வியூவர்ஸ், இரண்டாயிரத்தி ஐந்தில் வெளியான சூப்பர் ஹிட் படம் தான் கஜினி. ஏ ஆர் முருகதாஸின் இயக்கத்தில் சூர்யா தன் உடலை வருத்தி கொண்டு நடித்த படம். இந்த படத்தின் ரீ ரிலீஸ் சூர்யாவின் பிறந்தநாள் அன்று வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் படத்தை பற்றிய சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் சினிமா படப்பிடிப்பிற்கு அனுமதி கிடைப்பது என்பதே பெரிய விஷயம். கஜினி படத்திற்காக ரொம்ப பாடுபட்டு ஒரு முறை இரவு நேரத்தில் ஷூட்டிங்கிற்காக அனுமதி வாங்கினார்களாம். நைட்டு ஒன்பது மணில இருந்து இரண்டு மணிக்குள் ஷூட்டிங் எடுக்கணும். அது எப்படின்னா, மும்பை சிவப்பு விளக்கு பகுதியிலிருந்து கடத்தப்பட்ட குழந்தைகளை அசின் மீட்டு சென்னை எழும்பூரில் வந்து இறங்குவது போன்ற காட்சி. அந்த படத்தில் சஞ்சய் ராமசாமி கேரக்டரில் சூர்யா வருவார். அவர் வந்து போன் பேசும்பொழுது மொத்த விஷயத்தையும் முடித்து விடுவார் என்பதுதான் கதைப்படி காட்சி. ஆனால் படப்பிடிப்பு நேரத்தில் நடந்த குழப்பத்தால் அதையெல்லாம் முருகதாஸ் எடுக்கவே இல்லையாம். அவ்வளவு டென்ஷன். அன்று இரவு அசினோடு இருந்து டின்னர் சாப்பிட்டு உள்ளனர். அப்போது நயன்தாராவுக்கு இந்த படத்தில் ஒரு சாங் இருக்குன்னு சொல்லி இருக்கிறார் முருகதாஸ். அசின் இன்னொரு சாங் எப்போ எடுக்கிறீங்கன்னு கேட்டு உள்ளார். அது உங்களுக்கு இல்ல மேடம், நயன்தாராவுக்குன்னு சொல்லிவிட்டார். அவ்வளவுதான், அவங்க பயங்கரமான டென்ஷன் ஆகிட்டாங்களாம். ஆனா அதையெல்லாம் வெளியில காட்டிக்காம கேரவனுக்குள்ள போனவங்க இரண்டு மணி நேரமா கதவை திறக்கவே இல்லையாம். அதற்கு பிறகு அசிஸ்டண்டை விட்டு கதவை தட்டுன இரண்டு மணி நேரம் கழிச்சுதான் கதவை திறந்தாராம். எனக்கு வயிற்று வலி, என்னால இப்ப நடிக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டாராம். முருகதாசிற்கும் பயங்கர கோபமாம்.
கதைப்படி நடந்ததை எல்லாம் ட்ரெயின்ல வரும்போது சொல்லணும். ஆனா அதையெல்லாம் எடுக்க எந்த நேரமும் இல்லை. எடுக்காம அசின் குழந்தைகளோட இறங்கி வர மாதிரி மட்டும் எடுத்துட்டு மற்ற கதையை எல்லாம் போன்லயே சொல்ற மாதிரி காட்சி மாற்றி விட்டாராம் இயக்குனர். அந்த சம்பவத்திற்கு பிறகு முருகதாசுக்கு அசின் என்று சொன்னாலே அவரது முகம் மாறிவிடுமாம்.